வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செய்திகள்.
கருப்பா கருப்பழகா ஆன முக பேரழகா, சுருப்பா சுறு சுருப்பா நல்ல வழி காட்டிடப்பா. செட்டான செட்டியாரே நாட்டுக்கோட்டை பிள்ளையாரே, வட்டி மேல வட்டி போட்டு வரமளிக்கும் பிள்ளையாரே. கோட்டை கோடி மரமாம் கொடி வளர்ந்த அம்பலமாம், வலமாம் வலம் புரியாம் வலஞ்சொழிஞ்ச தும்பிக்கையாம். சப்த ரிஷி மண்டலமாம் ஐயா உன் மணிமுடியாம், ஐயாவும் தும்பிக்கைதான் எங்களுக்கு நம்பிக்கையாம். அனமோகம் அருள தந்திடணும்
சென்னை கொருக்குப்பேட்டை அண்ணா நகரில் உள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தின் நான்காம் ஆண்டு சதுர்த்தி விழாவை முன்னிட்டு செல்வ வெங்கடேஷ் அவர்களின் குழு சார்பாக விநாயகர் சிலைக்கு ஆர் கே நகர் சு பிரசாத் அவர்கள் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக நலத்திட்ட உதவி நாயகன், இளைய அஞ்சா நெஞ்சன், வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் அவர்கள் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார்.
மாலையாக போட்டபடி அனமோகம் அருள தந்திடணும். சன்னதியாம் சன்னதி கற்பகத்தின் சன்னதி, தேடி வந்த எங்களை காக்க வேணும் கணபதி. கருப்பா கருப்பழகா ஆனமுக பேரழகா.
நிகழ்ச்சியில் மாவட்ட கழக பொருளாளர் ஏ கணேசன், எம்ஜிஆர் மன்ற மாநில துணை செயலாளர் B Venkatesan, R K Nagar மேற்கு பகுதி கழக செயலாளர் ஆர் நித்யானந்தம், ஆர் கே நகர் தெற்கு பகுதி கழக செயலாளர் எம் என் சீனிவாச பாலாஜி, பொதுக்குழு உறுப்பினர் ஐயப்பா எஸ் வெங்கடேசன், மேற்கு பகுதி துணை செயலாளர் எஸ் சுயம்பு, வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளர் எஸ் முத்துச்செல்வம், நாற்பத்தி ஓராவது வட்டக்கழக செயலாளர் கே விநாயகமூர்த்தி, முப்பத்தி எட்டாவது தெற்கு வட்ட கழக செயலாளர் பி கோவிந்தராஜ், முப்பத்தி எட்டாவது மத்திய வட்ட கழக செயலாளர் எஸ் நரேஷ்குமார், நாற்பத்தி ஓராவது மத்திய வட்ட கழக செயலாளர் மரக்கடை ஜே விஜி, நாற்பத்தி ஏழாவது மத்திய வட்ட கழக செயலாளர் ஏ கே சந்திரசேகர், முப்பத்தி எட்டாவது வடக்கு வட்ட கழக செயலாளர் ஆர் வேல்முருகன், நாற்பதாவது தெற்கு வட்ட கழக செயலாளர் L S Maheshkumar, K S Murthy, Pulimurugan, A Kannan, N Karthik, R Dileep, R Dineshkumar, J Dineshkumar, A Dineshkumar, E Suresh, E Muthupandi, K Diwakar, P Jeeva, J Yuvaraj, M Jayakrishna, G Madhesh, G Santhosh, P Natarajan, M Premkumar, P Natarajan, E Bharath, E Sathish மற்றும் கழக தோழர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு அன்னதான நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். வாய்ஸ் டுடே செய்திகளுக்காக வாட்ஸ்அப் யுவராஜ்.